Hello friends, welcome to Malinis dhaba. இன்றைக்கி நம்ம சேனலில் கோஸை வச்சு எப்படி ஒரு அருமையான, ரொம்ப டேஸ்டான, ரொம்ப சட்டுன்னு ஒரு 5 நிமிஷத்துக்குள்ளே ஒரு செய்கிற மாதிரி ஒரு பொரியல் தான் எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. அதுக்கு முதல்ல இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸில் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். வாங்க வீடியோவுக்கு போகலாம். அடுப்பில் கடாய் வச்சு கடாயும் சூடாக இருக்குது. 1.5 டீஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. 1 டீஸ்பூன் கடுகு, 1/2 டீஸ்பூன் சோம்பு, 1/2 டீஸ்பூன் உளுந்து, 1 டேபிள் ஸ்பூன் கடலைப்பருப்பு எல்லாத்தையும் போட்டுட்டு ஃப்ளேமை வந்து மீடியமில் வச்சுக்கோங்க. நல்லா பொன் நிறம் ஆகிற வரைக்கும் நல்லா பொரிச்சு எடுத்துக்கோங்க. இந்த அளவுக்கு நல்லா பொன் நிறம் ஆகணுன்னு ஒரு பெரிய வெங்காயத்தை பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன். 3 பச்சை மிளகாவையும் வெட்டி வச்சுருக்கேன். கொஞ்சமாக கருவேப்பிலை எல்லாத்தையும் சேர்த்துட்டு ஒரே ஒரு நிமிஷம் நல்லா வதக்கி விட்டுருங்க. கோஸ் வந்து ஒரு 300 கிராம் வாங்கி நல்லா நீல வாக்கில் வெட்டி வச்சுருக்கேன். அதை உப்பு தண்ணியில் போட்டு ஒரு 10 நிமிஷம் நல்லா ஊற வச்சுட்டு தண்ணியெல்லாம் நல்லா வடித்து எடுத்து வச்சுருக்கேன். அந்த கோஸை இப்போ நம்ம சேர்த்துக்கலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு நீல வாக்கில் வெட்டிக்கோங்க. கோஸுக்கு வேணுங்கிற அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. 1/2 டீஸ்பூன்லேருந்து 3/4 டீஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். அதையும் சேர்த்துட்டு ஒரு 2 நிமிஷம் நல்லா கைவிடாமல் நல்லா பெரட்டி விட்டுருங்க. ஃப்ளேமை வந்து மீடியமில் வச்சுக்கோங்க. மீடியம் டு ஹையில் கூட வச்சுக்கலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா வெந்திருக்கு. இப்போ நம்ம செக் பண்ணி பார்த்துடலாம், டேஸ்டெல்லாம் பார்த்துடலாம். உப்பு எல்லாம் சரியாக இருக்குது, நல்லா வெந்தும் இருக்குது. கோஸ் வந்து சீக்கிரம் வெந்துடும். அதனால ஒரு 5 நிமிஷத்தில் இந்த பொரியலை வந்து காலை நேரத்தில் நீங்கள் செஞ்சு முடிச்சிடலாம். 1/3 கப் அளவுக்கு தேங்காய் துருவல் சேர்த்துருக்கேன். 1/2 கப் அளவுக்கு கூட நீங்கள் சேர்த்துக்கலாம், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இதையும் போட்டு ஒரு 30 செகண்ட்ஸ் நல்லா லோ ஃப்ளேமில் வச்சு நல்லா பெரட்டி விட்டுருங்க. பெரட்டி விட்டுட்டு அடுப்பு ஆஃப் பண்ணிடுங்க. கடைசியாக உங்களுக்கு வேணும்னா கொத்தமல்லி இலை தூவி பரிமாறிடலாம். வத்த குழம்பு, கார குழம்புக்கெல்லாம் பெஸ்ட் காம்பினேஷன் இந்த கோஸ் பொரியல். காலை நேரத்தில் 5 நிமிஷத்தில் நீங்கள் செஞ்சு முடிச்சிடலாம். இந்த ரெசிபி பிடிச்சிருக்கோன்னு நம்புகிறேன். பிடிச்சிருந்தா சேவ் பண்ணி வச்சுக்கோங்க. மறக்காமல் செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட் பண்ணிடுங்க. உங்கள் ஃபேமிலி ஃப்ரெண்ட்ஸோட இந்த ரெசிபியை ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.